ஹாய், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள சில பேர் இல்லை இல்லை நம்மள பல பேர் வந்து இந்த மாதிரி யோசிச்சு டெய்லி ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். வேலையை விடணும், ஆனால் முடியல. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் மூணு தடவை ஆஃப் பண்ணிவிட்டு ஏன்டா இன்னும் அந்த வேலையில் இருக்கேன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்களா? ஆனால் அடுத்த நாளே மறுபடியும் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ஏன்னா இஎம்ஐ, பில்லு, ரெண்ட்டு, கல்யாணம், குழந்தையோட ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் வேலையை விட போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியும், ஆனால் அதை விட முடியலையே அப்படிங்கிறதுக்கான ரீசனையும் இதில் பார்க்கலாம். மண்டே சின்ட்ரோம், இது வந்து ஒரு கொரோனிக் டிசீஸு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி பேசாட்டுக்கு நாளைக்கு லீவ் போட்டுடலாமா, சிக் லீவ் எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு மூணு தடவையாவது இந்த மாதிரி யோசனை வரும். ஆனால் வேலையை விட முடியாது. ஏன்னா லீவும் எடுக்க முடியாது, லீவ் கொடுக்க மாட்டாங்க, வேறு வேலை கிடைக்குமாங்கிறது ஒரு பயம். செகண்ட் ஒன், பாஸை பார்த்தாலே பிபி ஏறுதான். பாஸோட பேச்சை கேட்டாலே நாள் முழுக்க மென்டல் டார்ச்சர் தான். கூட்டத்தில் யாராவது உங்கள் பேரை சொன்னால் கூட பயமாக வந்துடுது. பாஸோட மூடை மேட்ச் பண்ணுறதுன்ற மாதிரி நினச்சாலே நிம்மதியாக இருக்க முடியல. ஆனாலும் வேலையை விட முடியல. ஏன்னா பாஸ் ஒஸ்ட்டானாலும் சம்பளம் வந்துகிட்டே இருக்குது. வேறு எங்கே போனாலும் இதே மாதிரி பாஸ் தான் வருவாங்க. தேர்ட் ரீசன், இந்த மீட்டிங்க்கு ஏன்டா நம்ம வந்தோம் அப்படின்ற மாதிரி தோணும். மீட்டிங் முடிஞ்சதையும் ஒருத்தரையும் ப்ரொடக்டிவிட்டியோட வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஒரே மீட்டிங்கில் மூணு தடவை பேசின விஷயத்தையே பேசிகிட்டு இருப்பாங்க. மீட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணுது, எப்போ முடியுது அப்படிங்கிறதே தெரியாது. இதுவும் ஒரு ரீசன் தான். மீட்டிங்னால் எல்லா கம்பெனிலையும் இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம கம்பெனியை சேஞ்ச் பண்ணி போனாலும் இதே மாதிரி மீட்டிங் தான் வரும். ஃபோர்த் ஒன், இன்க்ரிமெண்ட் இருக்கா இல்லைனா ஏப்ரல் ஃபூலா? ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் இல்லாத வேலையெல்லாம் செய்யணும், ஆனால் இன்க்ரிமெண்ட் மட்டும் கிடையாது. நியூ ஜேர்னிக்கு உங்கள் சம்பளத்தை விட அதிகமாக போடுறாங்க. ஆனால் இன்க்ரிமெண்ட் வந்தாலும் அந்த மணி டேக்ஸுக்கு தான் பே பண்ணணும். இருந்தாலும் வேலையும் விட முடியல. வேறு கம்பெனிக்கு போயாலும் இதே மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் கார்ப்பரேட் வேர்ல்டு வந்து வேலை செய்யுது. ஃபிஃப்த் ஒன், பார்த்தாலே லேப்டாப் எதுவும் சொல்லிக்கலை. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எங்கேயுமே இல்லை. வீட்லேயும் ஒர்க்கு, பார்ட்டிக்கும் ஒர்க்கு, மொத்த மொத்தத்தில் எல்லாமே ஒர்க்கு தான். சண்டே கூட ஆஃபீஸ் கால் பண்ணுறானுங்க, மெயில் பண்ணணுன்றாங்க. வேறு எதுவுமே செய்ய முடியல. நம்மளை விட மற்றவங்க இன்னும் மோசமாக இருக்காங்க. ஒரு வேலையாவது நம்மக்கிட்ட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி நம்ம வந்து ஹாப்பியாக இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும்? வேலையை விட்டு ஓடணுமா இல்லை என்ன பண்ணணும்? வேறு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை தேடணும். எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து சே சேமித்து வச்சுக்கணும். திடீர்னு வேலை விட்டாலும் சேஃபாக இருக்க உதவும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, மென்டல் ஹெல்த்தும் ஒர்க் லைஃப் பேலன்ஸும் ரொம்ப முக்கியம். உங்களோட மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கான பேஷனை தேடுங்க. அடுத்த வேலையை பேஷனோட கம்பைன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒர்க் லைஃப்லேருந்து ஒரு நல்ல முடிவை எடுக்க இது வந்து யூஸாக இருக்கும். உங்களோட வேலையை பற்றி, பிரச்சனையை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.